வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஆண்டு கிரகங்கள் என்று சொல்லப்படுகிற வேத ஜோதிட சாஸ்திரத்தில் ஆண்டு கிரகங்கள் என்று சொல்லப்படுகிற குரு, சனி, ராகு மற்றும் கேது கிரகங்களின் பெயர்ச்சிகள் இந்த ஆண்டில் நடைபெற உள்ளது. அதையொட்டி ராகு கேது கிரகங்கள் பெயர்ச்சி மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடைபெறுகிறது. அதனையொட்டி கோச்சார ரீதியாக ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக காணொலி வாயிலாக நடைபெறவிருக்கும் ஏற்படவிருக்கும் பலாபலன்களை கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த ராகு கேது பெயர்ச்சிகள் ராகு மற்றும் கேது, ராகு கரும்பாம்பு என்றும் கேது செம்பாம்பு என்றும் நிழல் கிரகங்கள் என்றும் வடபுலம் தென்புலம் புள்ளிகள் நிழல் புள்ளிகள் என்றெல்லாம் ஜோதிட சாஸ்திரத்தில் மிக வலிமையான நவ கிரகங்களில் மிக வலிமையான கிரகங்களாக ராகு கேதுக்கள் கூறப்படுகின்றன. மேலும் ராகு தந்தை வழி பாட்டன் வம்சத்தையும் கேது தாய் வழி பாட்டன் வம்சத்தையும் குறிப்பிடுகிற கிரகம் ஆகும். அதனுடைய தாக்கம் ஒவ்வொருவருடைய சுய ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் ராகு கேது அமைந்திருக்கும் ராசி பாவம் லக்னத்திற்கு எந்த பாவத்தில் இருக்கிறது, சந்திர ராசிக்கு எந்த பாவத்தில் அமைய பெற்றிருக்கிறது, பெற்றிருக்கும் நட்சத்திர சாரம், உடனிருக்கும் கிரகங்கள், அது பார்வை செலுத்தும் கவரும் பாவங்கள் எல்லாம் கருத்தில் கொண்டு ராகு கேது பெயர்ச்சி கோச்சார ரீதியாக ஜாதகருக்கு நடைபெறும் வயது தகுந்த திசாபுத்தி அந்தர காலங்களில் எந்த மாதிரியான பலன்களை சித்திக்கும் தரவல்லது என்பதை உங்கள் ஜோதிடரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம், அல்லது என்னிடமும் நீங்கள் கேட்டு தெளிவு பெறலாம். இருப்பினும் ஒரு ராகு கேது பெயர்ச்சியில் பொதுவாக கோச்சாரத்தில் வரும்பொழுது தொழில் ரீதியான மாற்றங்கள், வேலையில் புதிய ஒரு மாற்றம், சிரமங்கள், தொழில் சார்ந்த வகை முதலீடுகளில் சிரமம், பணப்புழக்கத்தில் சிரமம் அல்லது கூடுதலாக பலன் தரவிருக்கும். கூடுதலோ அல்லது குறைவோ ராகு பிரம்மாண்டம், வளர்ச்சி, விரிவாக்கம் என்ற சொல்லிற்கு ராகு வருகிறது. அதன் அடிப்படையில் ராகு பிரம்மாண்டத்தையும் உயரத்தையும் புதிய உத்வேகத்தையும் வளர்ச்சியையும் தரவல்லது. திடீர் வளர்ச்சி, அசுர வளர்ச்சி என்றெல்லாம் கூறலாம். அதேபோல் கேது தனிமை, விரக்தி, இழப்பு, மனக்குழப்பம், தனிமைப்படுத்தி கொள்ளுதல், சன்னியாசி போல் வாழ்தல், இடத்தை விட்டு வேறிடம் சென்று பரதேசியாக சுற்றித் திரிதல், இப்படியாக கேது பிரிவினையையும் தாழ்வு மனப்பான்மையும் தாக்கத்தையும் தரவல்லது. வாழ்வில் இது ஒரு அனுபவ பாடங்களை தரவல்ல கிரகங்களாக வருகிறது. உங்களுடைய ஜ சுயஜாதகத்தில் ராகு கேது அமைய பெற்றிருக்கும் ராசி திசாபுத்தி அந்தரம் வயது காலத்தை ஒட்டி பலாபலன்கள் சித்திக்கும். இருப்பினும் பொது பலன்களாக ராகு ஏற்றத்தையும் கேது தாழ்வையும் தரக்கூடியது. இதனால் உறவு முறையில் சிக்கல்கள், குடும்பத்தில் பிரச்சனைகள், குடும்ப கணவன் மனைவி நண்பர்களிடையே பிரச்சனைகள், கருத்து வேற்றுமை, வழக்கு, விவாகரத்து, பணப்புழக்கத்தில் கஷ்ட நஷ்டம், கடன் பெறுதல், கடன் வாங்குதல், லேவாதேவி, அதன் அதில் அடிப்படையில் சிரமங்கள், உணவு பழக்கங்களில் குளறுபடி, உணவு ஒவ்வாமை, அஜீரண கோளாறு, தலை, மயிர், கால், கண், காது, மூக்கு, சுவாசம், இந்த மாதிரியா எலும்பு தேய்மானம், இந்த மா நரம்பு மண்டலம், இப்படியாக ஏதேனும் ஒரு வயதுக்கேற்ற ஏதேனும் ஒரு பிரச்சனை, மருத்துவ செலவு, அறுவை சிகிச்சை செலவு என ராகு ஏற்றத்தையும் கேது தாழ்த்தியும் தர பலன்களை தரவல்லது என்றால் மிகையாகாது. தன விஷயங்களில் பண புழக்கங்களில் குளறுபடிகள் அல்லது அதீத பண வரவுகள், அதனால் மதமதப்பு, வாழ்க்கையில் செய்ய வேண்டியது செய்யக்கூடாதது என்பது என்றதெல்லாம் திட்டமிட்டு செயல்படுத்தாமல் திடீரென்று பண வரவுக்கேற்ப ஆடம்பர வாழ்க்கை, திடீர் சொகுசு வாழ்க்கை அல்லது பண இழப்பினால் திடீர் கஷ்ட நஷ்டங்கள், குடும்ப நிலை தடுமாறுதல், குழந்தைகளை குழந்தைகள் குடும்பம் பிரிதல், வேற்றிடம் நோக்கி பயணப்படுதல், வேற்று மாநிலம், வெளியூர், வெளிநாடு என்று அலைதல், பரதேச வாழ்க்கை, இவையெல்லாம் கேதுவால் சித்து அனுபவிக்க இயலும். சிலருக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும், சிலர் நாத்திகவாதம் பேச துவங்குவார்கள். ஆன்மீகம் அதிகரிப்பவர்கள் மூச்சு பயிற்சி, பிராணாயாமம், யோகம், தியானம், ஒருநிலைப்பாடு, ம அதாவது மதிப்பீடுகள், சுய பரிசோதனை செய்து மதிப்பீடுகள் செய்து கொள்ளுதல். மேலும் ஆன்மீகத்தை நாடி சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலா, புண்ணிய கஷேத்திரங்களுக்கு சென்று வருதல், கர்மங்களை துளைக்கும் படியான செய்திகளை கேட்டறிதல், கதைகளை கே புண்ணிய கதைகளை கேட்டுதல், அதன் பின் வழி நடத்துதல், அல்லது இவையெல்லாம் மூட நம்பிக்கை என்று நாத்திகத்தை நாடி தேவையற்ற செயல்களில் ஈடுபடுவது. இப்படியாக ராகு கேதுக்கள் கோச்சாரத்தில் வரும்பொழுது பலன்களை தரவல்லதாக இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த காணொலியில் தனுசு ராசியினருக்கு வேலை, தொழில், வியாபாரம் எது செய்யினும் அவர்கள் முயற்சி நல்ல முயற்சி, நல்ல முயன்று உரிய உத்வேகத்துடன் திறமையான செயல்பாடுகள், வருங்கால திட்டத்துடன் அதை அட்டவணைப்படுத்தி செயல்படுத்தும் பொழுது பூர்வ புண்ணிய விசேஷங்களாலும் ஆண்டவன் அருளினாலும் நல்ல பல முன்னேற்றங்கள், வெற்றிகள் வசப்படும். அதனால் உங்கள் வாழ்வில் புதிய உயரத்தை தொடுவீர்கள். வெளிநாடு பயணம், அடிக்கடி சிறு சிறு பிரயாணங்கள் சென்று புதிய இடங்களுக்கு சென்று கலாச்சாரம், உணவு பரம்பரை, ஆடை, அவர்கள் அணியும் ஆடைகள், அணிகலன்கள் ஆகியவற்றை தெரிந்து கொள்வதில் புதுவித ஆர்வம், சமையல் செய்து சாப்பிடுவதில் விதவிதமான உணவுகளை தயாரித்து உண்டு மகிழ்தல், பிறருக்கும் கற்றுக் கொடுத்தல், கற்றுக்கொள்ளுதல், இப்படியாக இந்த ராகு உங்களை ஒரு புதிய பிரம்மாண்டத்திற்கும் கற்பனைக்கும் இட்டு செல்லும். அதேபோல் கேது இதிலிருந்து விலக்கி தனிமை, அமைதி, யோகா, தியானம், மூச்சு பயிற்சி, மன ஒருமைப்பாடு, ஒருநிலைப்பாடு, குண்டலினி சக்தியை எழுப்புதல், இப்படியாக தனிமைப்படுத்திக் கொள்வீர்கள். சிலருக்கு புதிய குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்களிடையே ஒன்று கூடி மகிழக்கூடும். ஒன்று கூடி விசேஷங்கள், கேளிக்கை விருந்துகளில் அனைவரும் சங்கமித்து புதி பரஸ்பரம் நட்பு பாராட்டி விஷயங்களை பகிர்ந்து மகிழ்வீர்கள். குழந்தைகள் வாரிசு கிடைக்கப் பெறுவார்கள். அதனால் குடும்ப உறுப்பினர்களிடையே மகிழ்ச்சி, குழந்தைகளுக்கு வேலை, நிச்சயதார்த்தம், திருமணம் போன்ற இனிய செய்திகளும் மகிழ்வான தருணங்களும் வாழ்வில் சித்தரிக்கும். அதனால் குடும்ப உறுப்பினர்கள் அடிக்கடி ஒன்று கூடுதல், ஒன்றாக பிரயாணப்படுதல், ஒன்றாக உணவு உட்கொள்ளுதல், ஆடை அணிகலன்களை விரும்பி அணிதல், இப்படியாகவும் சிலருக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி பதினெட்டு மாதங்கள், அதாவது சுமார் ஒன்றரை ஆண்டு காலங்கள் மீனத்திலிருந்து இடமாக ராகு கும்பத்திற்கும், கன்னியா ராசியிலிருந்து கேது கிரகம் இடமாக சிம்மத்திற்கும் பெயர்ச்சியாகி கோச்சார ரீதியாக இது மாதிரியான பலன்கள் தரவிருக்கிறார்கள். மேலும் உங்களுக்கு ஆன்மீக சிந்தனை சிலருக்கு அதிகரிக்கும். அதன் வாயில் ஈடுபட்டு நல்ல ஒரு மாற்றத்தை உணரக்கூடிய வகையில் தேஜஸ், தெளிவு, மன நிம்மதி, அமைதி பெறுவீர்கள். அதை நீங்கள் கற்றுக்கொண்டு பிறருக்கும் கற்றுத்தருவீர்கள். அந்த வகையில் உங்களுடைய முன்னேற்றம் இருக்கக்கூடும். சிலருக்கு குடும்பத்தின் குடும்ப உறுப்பினர்கள் காதல் வயப்பட்டு திடீர் அவமானங்கள், சங்கடங்களுக்குள்ளாகக்கூடும். அதனால் மன சங்கடங்கள், விவகாரம் வலுத்து விவாகரத்து, குளறுபடிகள், விஷயங்களை மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளுதல், அவமானங்கள், திடீர் சங்கடங்கள் அல்லது மருத்துவ செலவுகளால் கூடுதல் செலவுகள், அறுவை சிகிச்சை போன்றவற்றால் செலவுகள், இப்படியாக சிலருக்கு நேரிடலாம். மூத்தோர் மரண கண்ட செய்திகள் வந்த வண்ணமும் உடல் நலம் குன்றியவர்கள் மரணம் எய்திய செய்திகள் வருவதால் அடிக்கடி உங்கள் மனசங்கடம், மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடும். லாப பணக்குழ பணப்புழக்கம் அதிகரிக்கும்.
அதனால் புதிய பொருட்கள் சேர்க்கை, வாழ்வில் உபயோகப்படும் பொருட்கள் சேகரித்து மகிழ்வீர்கள், வாங்கி குவிப்பீர்கள். அடிக்கடி சிறு பிரயாணங்கள் சென்று வருவதாலும் மகிழ்ச்சி பிறக்கும். சிலர் கல்வி நிமித்தமாக வேற்றிடம் நோக்கி பிரயாணப்படக்கூடும். சிலர் வேலை நிமித்தமாக வேற்றிடம் சென்று புதிய ஜாகை அமைத்து புதிய இனம், மொழி, மக்கள், அலுவல் பணி, சக ஊழியர்கள், அதேபோல் வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள், புதிய பிரயாணங்கள், வியாபார விரிவாக்கம் என்ற பெயரில் புதிய முதலீடுகள், புதிய பொருட்கள் வாங்கி விற்றல், கமிஷன், இப்படியாக சிலருடைய வாழ்க்கையில் இது மாதிரியான மாற்றங்களும் நிகழக்கூடும். மேலும் ஒவ்வொரு விஷயங்களையும் கற்பனையில் சஞ்சரிப்பதை விட்டு நிதர்சனத்திற்கு வாருங்கள். அதுவே உங்கள் தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல முடிவுகளை, தரமான முடிவுகளும் சரியான நேரத்தில் எடுக்கும் முடிவுகளால் வாழ்வின் தரம், வாழ்க்கையின் எதிர்பார்ப்பு எல்லாம் நிச்சயம் நிறைவேறும். முடிவுகளை பிறரிடமும் கலந்தாலோசித்து அவர்கள் கூறும் கருத்துக்களுக்கு நல்ல உண்மையுடன் புரிதலுடன் நடந்து கொண்டீர்களானாலே உங்களுடைய கவலைகள் தீரும். நல்ல முடிவுகளை சரியான நேரத்தில் சரியான விகிதத்தில் எடுத்து முன்னேற்றம் காண்பீர்கள். மேலும் நேர இதனால் நேர விரயம், வீண் குழப்பம், மனசஞ்சலங்களை தவிர்க்க நேரிடும். வருகிற ஒன்றரை ஆண்டு காலங்கள் கும்பத்திலிருந்து ராகுவும் சிம்மத்திலிருந்து கேதுவும் உங்களுக்கு கோச்சார ரீதியாக தரவல பலன்கள் இதுவாக இருக்கும் என்று நான் கணித்துள்ளேன். மேலும் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையில் ராகு கேதுக்கான பிரார்த்தனையாக நீங்கள் வக்ர தெய்வங்கள் காளி, மாரியம்மன் இப்படியான தெய்வங்களை அருகில், வீட்டிற்கு அருகில் உள்ள கோயில்களுக்கு சென்று வருவதாலும், மேலும் பிரசித்தி பெற்ற ராகு ஸ்தலம் திருநாகேஸ்வரம் போன்ற ஸ்தலங்களுக்கு சென்று வருவதாலும், கேதுவிற்கு வீட்டின் அருகில் இருக்கும் அல்லது மனதிலேயே நீங்கள் விநாயகரை வேண்டி வலம் வந்தாலும் வழிபட்டு வந்தாலும் அர்ச்சனை அபிஷேக ஆராதனைகள் அன்னதானங்கள் செய்து வந்தாலும் சிறக்கும். அல்லது நாகருடன் கூடிய விநாயகர் பெருமான் இருக்கும் சன்னதிகளுக்கு அடிக்கடி சென்று வழிபட்டு வர உங்களுக்கு கிரகதோஷங்கள் விலகி நல்ல சுபீட்சம் உண்டா உண்டாகும். நன்றி, வணக்கம்.